Hi Nithi Kutty channel. நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா
லிபாம் வீடியோ தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பீட்ரூட்டை எடுத்துக்கலாம். ஒரு பீட்ரூட் எடுத்து அதில் வந்து தோலெல்லாம் நீக்கிடலாம். நீக்கிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணது என்ன பண்ணுறோம்னா ஜாரில் போட்டு அரைக்கணும். வடிகட்டி அதோட ஜூஸ் எடுத்தாச்சு. நெய் இருந்துச்சுன்னா நெய் ஊற்றுங்க, நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. வாஸ்லின் 6 ஸ்பூன் ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எங்களுக்கு வந்து மிக்ஸ் ஆகலை, அதனால சுடு தண்ணியில் டம்ளரை வச்சு மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா கிண்டுனாதான் நல்லா வந்து லிபாமாட்டம் ஆகும். அதை வந்து நம்ம ஒரு கண்டெய்னரில் எடுத்து அதை வந்து கண்டெய்னர் முதல்ல எடுத்துக்கோங்க. கண்டெய்னரில் வந்து நம்ம அந்த லிபாம் வச்சு லிபாமை ஊற்றுங்க. இப்போ எங்களுக்கு கண்டெய்னர் கிடைக்கல, அதனால வீட்டில் இருந்த கண்டெய்னர் தான் எடுத்து நாங்கள் வீட்டில் இருக்கிற கண்டெய்னர் தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்கன்னா lip balm ready. Okay bye, next வீடியோவில்.